எல்லோரும் எப்படி இருக்கீங்க? அனைவருக்கும் இனி இனிய இரவு வணக்கம். இன்றைக்கி நடந்து முடிந்த பதினொன்று மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு கணிப்பை நம்ம வந்து போஸ்ட் போட்டிருந்தோம். ஸோ அந்த ரெண்டாயிரத்தி பதினெட்டு சேட்லேருந்து நம்ம எடுத்து கொடுத்துருந்தோம். ஸோ நம்ம சேனலை வந்து ஃபஸ்ட் டைமாக பார்க்குறீங்க அப்படின்னா ஃபஸ்ட்டு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கிங்க. ஸோ இதில் நம்ம நிறைய வந்து ஸ்பெஷலாக வந்து ஆல் போர்டு வந்து நம்ம கொடுத்தோம் அப்படின்னா தொடர்ச்சியாக வந்து ஒரு மூணு நாள் வந்து ஆல் போர்டு வந்து மெகா ஹிட் ஆகும். அப்படி தான் வந்து நான் உங்களுக்கு அந்த பேஸில் தான் எடுத்து கொடுப்பேன். ஸோ இன்றைக்கி நான் மெயினான விஷயம் வந்து ஆல் போர்டு நாலு தான் கொடுத்தேன். ஸோ இங்கேயுமே பார்த்திங்கன்னா பவர்ஃபுல்லாக வந்து ஒரு பேட்டர்னே வந்து பவர்ஃபுல்லாக வந்து போயிருக்கும். ஓகேங்களா? பவர்ஃபுல்லாக போயிருக்கும். ஸோ இதோட அப்படியே ரிப்பிட்டேஷன் தான் வந்து ஃபைவ்க்கு ஜீரோ, செவனுக்கு வந்து டூ போயிடுச்சு, சிக்ஸ் ஃபோர்னு கொடுத்துட்டோம். ஸோ பர்டிகுலர் பேட்டர்ன் வந்து நான் எடுத்து கொடுத்தேன். ஸோ அது நல்லா மிஸ்ஸிங் ஆகிருக்கு. நம்ம எல்லாமே சில விஷயங்கள் வந்து டி போர்டு வந்து நம்ம நல்லா கரெக்டாக கணிச்சிருக்கோம். ஸோ நாளைக்கு பேட்டர்ன் இதுக்கு முன்னாடி வரைக்கும் நீங்கள் இந்த மாதிரி ஒரு கணிப்பை பார்த்துருக்க மாட்டீங்க. ஸோ வந்தால் லாபம்னு சொல்லிவிட்டு நம்ம ஒரு கணிப்பை தான் எடுத்து கொடுக்க போகிறோம். ஸோ அந்த வந்தால் லாபம் கணிப்பு வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று என்னோடய ஃபேவரட்டான வந்து ஒரு இயரோட சாட்டு. என்னோடய ஃபேவரட் இயரோட சாட்டு வந்து பார்த்திங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று மறக்கவே முடியாது. லாட்ரி சேனல்லையே வந்து முதல் முறையாக வந்து ஒரு ஃபோர் டிஜிட் இட்டு கொடுத்த ஒரு year, four five five zero இட்டு கொடுத்த ஒரு இயரு. அதுக்கப்புறம் தான் வந்து ரெண்டு ஃபோர் டிஜிட் வந்து வெவ்வேறு சேட்லேருந்து நம்மளுக்கு ஃபைண்ட் அவுட் ஆச்சு. ஸோ நீங்கள் பண்ண வேண்டிய விஷயம், இப்போ நான் சொல்லக்கூடிய அந்த சிங்கிள் ஷேட்டை எந்த மெத்தடில் சொல்கிறேன், நீங்கள் எந்த மெத்தடில் எடுத்துக்க போகிறீங்க அப்படின்ற விஷயந்தான் இங்கே ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்ட்டாக நிற்கும். அதனால் நீங்கள் சேனலை வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஒரு ஃபோர் டிஜிட் வின்னிங் வந்து உங்களுக்கு நியர் the by கிடைக்கணும். நீங்கள் ஒரு ஃபோர் டிஜிட் வின்னிங் வந்து அச்சீவ்மெண்ட் பண்ணணும், உங்கள் லாஸ் எல்லாம் ரிக்கவர் பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்கள் இதுக்கு முன்னாடி வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணலை நம்ம சேனல் அப்படின்னா இப்போ சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. ஸோ நான் கொடுக்கக்கூடிய இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று கணிப்பை நீங்கள் எந்த அளவுக்கு என்ன எந்த மாதிரி ஒரு பார்வையில் நீங்கள் பார்க்குறீங்க, எந்த மாதிரி ஒரு க்ளூ நம்பர் நீங்கள் எடுக்கிறீங்க அப்படின்றத கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். தயவு செஞ்சு கமெண்ட் செக்ஷனில் நீங்கள் கமெண்ட் பண்ணிங்கன்னா கண்டிப்பாக அதுக்கான ரிசல்ட்ஸ் வந்து உங்களுக்கு கமெண்ட்லேயே கிடைக்கும். ஏன்னா நல்ல நல்ல கணிப்பாளர்கள்லாம் வந்து நம்ம சேனலை வந்து பார்க்குறாங்க. ஸோ நிறைய யூடியூபர்ஸும் வந்து நம்ம சேனலை பார்த்துட்டு அதுக்கு தகுந்த மாதிரி நிறைய பிளானிங் பண்ணி வீடியோஸ்லாம் மேக் பண்ணி போடுறாங்க. ஸோ அதனால் உங்களுக்கு வரக்கூடிய கருத்து கணிப்பை நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் தெரிவிங்க. நான் வந்து வந்தால் லாபம்ன்ற கான்செப்டை வந்து இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று சாட்டில் மறுபடியும் சொல்கிறேன். ஸோ நல்ல ஒரு பர்டிகுலர் பேட்டர்ன் நம்மக்கிட்ட மாட்டியிருக்கு. ஸோ அந்த பேட்டர்னை யூஸ் பண்ணி தான் நம்ம வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தொன்று கணிப்பை நம்ம எடுக்க போகிறோம் அப்படின்னு மறுபடியும் சொல்லிக்கிறேன். ஸோ நீங்கள் சேனலை வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஸோ சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. இப்போ வந்து நம்ம ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று பேட்டர்னுக்கு போயிடுவோம்.
இந்த டிஸ்பிளேல நீங்கள் முதல் பார்க்கக்கூடியது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று என்னோடய ஸ்பெசிஃபிக் ஸ்பெசிஃபிக்கான ஒரு பேட்டர்ன். ஸோ இன்றைக்கி வந்த லாஸ்ட்டு ஃபோர் டிஜிட்டு உங்களுக்கு இங்கே ஃபைண்ட் அவுட் ஆகியிருக்கு. ஸோ டேரெக்டு ஃபோர் டியாக ஃபைண்ட் அவுட் ஆகாமல் இந்த மாதிரி ஒரு பேட்டர்னில் ஃபைண்ட் அவுட் ஆகியிருக்கு. ஸோ க்ளூ நம்பர் இருபத்தி ஆறு, ஓகேங்களா? இருபத்தி ஆறுன்னு சொன்னோன்னே நீங்கள் வேறு எங்கெங்கெல்லாம் நீங்கள் உங்களுக்கு கணிப்பு கிடைக்குது, க்ளூ நம்பர் கிடைக்குதுன்றது எடுத்துக்கலாம். ஸோ சின்ன க்ளூ மட்டும் கொடுக்குறேன். Clue number two two six. So நீங்கள் டூ டூ ஃபைவும் என் எதிர்க்கே இருக்குது, நான் அதை மார்க் பண்ண போகிறதில்ல. ஸோ இருந்தாலும் ஒரு நல்ல ஒரு ரூட்டு பேட்டர்னில் இருக்கக்கூடிய ஒரு நம்பரை தான் நான் உங்களுக்கு இந்த வீடியோ மூலமாக நான் கொடுக்க போகிறேன். டூ ஃபைவ்க்கு அப்படியே ப்ளஸ் ஒன் மைனஸ் ஒன் பண்ணி த்ரீ ஃபைவ், ஓகேங்களா? த்ரீ ஃபைவ் பேட்டர்னை நான் உங்களுக்கு எடுத்து கொடுக்குறேன், ஓகேங்களா? டூ சிக்ஸுக்கு த்ரீ ஃபைவ், அதாவது ஒன் ப்ளஸ் ஒன் மைனஸ், அதாவது டூவை வந்து ப்ளஸ் பண்ணி த்ரீ, சிக்ஸை வந்து மைனஸ் பண்ணி ஃபைவ், ஓகேங்களா? எதுக்குடா இந்த ஸ்பெசிஃபிக்கான பேட்டர்ன் நான் கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லி கவனிச்சிங்கன்னா, ஸோ வீடியோ முடிவில் உங்களுக்கு ஒரு ரிஃப்ரெஷ்மெண்ட் கண்டிப்பாக கிடைக்கும். இந்த வீடியோ மூலமாக உங்களுக்கு ஒரு ரிஃப்ரெஷ்மெண்ட் கிடைக்கும். ஸோ இந்த த்ரீக்கு கீழே அப்படியே இருக்கக்கூடிய ஜீரோ செவன் நைன் ஃபைவ், ஓகேங்களா? ஜீரோ செவன் நைன் ஃபைவ் இது ஒரு பர்டிகுலர் பேட்டர்ன். நான் டைப் பண்ணிடுறேன். டைப் பண்ணிட்டா தான் உங்களுக்கு எக்ஸாக்டாக வந்து புரியும். ஜீரோ செவன் நைன் ஃபைவ், ஓகேங்களா? ஜீரோ செவன் நைன் ஃபைவ். இப்போ இது வந்து நம்மளுக்கு ஒரு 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 பர்டிகுலர் பேட்டர்னில் நம்ம பாட்டம் க்ளூ நம்பர் பார்க்க போகிறோம். பாட்டம் க்ளூ நம்பரை பார்க்கும்போது சிக்ஸ் எயிட் ஒரு பேட்டர்னில் இருக்கும். ஸோ சிக்ஸ் எயிட்டுக்கு சிக்ஸ் செவன் அப்படின்றத நான் உங்களுக்கு க்ளூ நம்பர் பாட்டம் க்ளூ நம்பரில் மார்க் பண்ணியிருக்கேன். இதில் என்ன ஸ்பெஷல் இருக்குது, எல்லாமே எப்போவுமே இதே மாதிரி தான் நீங்கள் ஒரு கணிப்பு கொடுப்பீங்க அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு ஒரு சின்ன ஒரு விஷயம், இந்த பர்டிகுலர் ஏரியாவை நோட் பண்ணணும். இந்த பர்டிகுலர் ஏரியாவை நோட் பண்ணும்போது அது பக்கத்தில் இருக்கிற பர்டிகுலர் ஏரியாவையும் நம்ம நோட் பண்ணிக்கணும். ஏன்னா இது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்ட்டான கணிப்பு. ஸோ எனக்கு பட்டுன்னு பட்ட கணிப்பு இது, வேறு எங்கேயும் மாறி போக போகிறதில்ல. ஒரே ஒரு சிங்கிள் ஷர்ட் தான். அடிஷ்னலாக நான் டைப் பண்ணி கொடுப்பேன். ஆனால் மெயின் சிங்கிள் ஷர்ட்டு என்னவோ அதை நம்ம விஷயத்தில் இந்த வீடியோவில் நம்ம சொல்லிட போகிறோம். அப்போது இந்த ஃபஸ்ட்டு க்ரீன் கலரில் இருக்கிறது ஸ்டார்டிங் என்ன, ஃபோர், ஓகேங்களா? இந்த க்ரீன் கலரில் இருக்கக்கூடியதில் ஸ்டார்டிங் வந்து என்ன இருக்குது பாருங்கள். ஸ்டார்டிங் வந்து ஃபோரு, எண்டிங் வந்து சிக்ஸு, ஓகேங்களா? ஸ்டார்டிங் வந்து ஃபோரு, எண்டிங் வந்து சிக்ஸு. அதுக்கு பக்கத்து பேட்டர்ன், ஓகேங்களா? அதுக்கு பக்கத்து பேட்டர்னு ஸ்டார்டிங் வந்து ஃபைவ், எண்டிங் வந்து சிக்ஸு. ஓகேங்களா? பக்கத்து பேட்டர்னில் ஸ்டார்டிங் வந்து ஃபைவ், ஸ்டார்டிங் வந்து ஃபைவ், எண்டிங் வந்து சிக்ஸு. அப்போ இன்பிட்வீனில் இருக்கிறத நான் இப்போ மார்க் பண்ண போகிறேன். இன்பிட்வீனில் இருக்கிறத நான் இப்போ உங்களுக்கு மார்க் பண்ணி காட்ட போகிறேன். அப்போ இன்பிட்வீனில் இருக்கிறது ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா தெரியும், இன்றைக்கி வந்து லாஸ்ட்டு ஃபோர் டி. ஓகேங்களா? அது வந்து அலைன்மெண்ட்டு மாறி இருக்கும். Zero six zero seven six four. ஓகேங்களா? இப்போது அதுக்கு பக்கத்தில் நான் இந்த ஃபோர் சிக்ஸுக்கு மார்க் பண்ணிட்டேன். இப்போ பார்த்தீங்கன்னா ஃபைவ் சிக்ஸுக்கு ஃபைவ் சிக்ஸுக்கு பார்த்தீங்கன்னா நம்ம மேலேருந்து கீழே ஒரு சில மார்க் பண்ணோம் பார்த்தீங்களா, செவன் ஃபைவ் நைன் ஜீரோ. ஓகேங்களா? அதை நான் டைப் பண்ணுறேன், செவன் ஃபைவ் நைன் ஜீரோ. இது ஒரு பேட்டர்ன் ஆச்சா? செகண்ட் பேட்டர்னும் நான் க்ளோஸ் பண்ணியாச்சு. இப்போ தேர்டு வந்து பார்க்கும்போது நம்ம வந்து லாஸ்ட்டு ஃபோர் டி வந்து இந்த பேட்டர்ன்லேருந்து பார்ப்போம். அப்போ இந்த பேட்டர்ன்லேருந்து பார்க்கும்போது செவன் ஜீரோ ஃபோர் சிக்ஸ். ஓகேங்களா? செவன் ஜீரோ ஃபோர் சிக்ஸு. அப்போது அதுக்கு டவுனில் செவன் ஜீரோ ஃபோர் சிக்ஸுக்கு டவுனில் நைன் ஃபைவ். ஓகேங்களா? Nine five seven zero nine five seven zero nine five seven. இந்த ஒரு நம்பர் எங்கெங்கெல்லாம் மேட்சிங் ஆகுது, இந்த கணிப்பு எப்படி இருக்குது அப்படின்றத நீங்கள் தயவு செஞ்சு கமெண்ட் செக்ஷனில் கமாண்டை பண்ணிடுங்க. ஓகேங்களா? ஏன்னா இது வந்து எப்போவுமே வந்து இந்த மாதிரி எக்ஸைட்டிங், அதாவது வந்தால் லாபம். ஒரே எண்ணு நம்ம வந்து இந்த ஒரு எண்ணுக்கு நம்ம ஹார்ட் ஒர்க் போட்டிருக்கோம். ஓகேங்களா? இந்த ஒரு எண்ணுக்கு ஹார்ட் ஒர்க் போட்டிருக்கோம். ஸோ இந்த ஒரு எண்ணு எங்கெங்கெல்லாம் நமக்கு ட்ராவல் ஆகுதுன்றதை நான் காமிச்சிட்டு மறுபடியும் இதே பேட்டர்னுக்கு நான் வரேன். ஓகேங்களா? இதோட அடிஷ்னல் மார்க்கிங். ஓகேங்களா? இந்த பேட்டர்னோட அடிஷ்னல் மார்க்கிங். ஸோ அக்டோபர் மாதம் இந்த பேட்டர்னை வந்து நல்லா நோட் பண்ணுங்கள். அக்டோபர் மாதம் நான் பர்டிகுலராக காட்டக்கூடிய இடத்த நல்லா நோட் பண்ணுங்கள். அக்டோபர் மாதத்தில் இந்த பர்டிகுலர் ஏரியா. ஓகேங்களா? இவ்வளோ பட்டையாக போட்டால் அது மறையுது. இந்த இடம் அப்படியே நோட் பண்ணுங்கள். நான் மார்க் பண்ண மார்க் பண்ண நோட் பண்ணுங்கள். மேலேருந்து கீழே ஃபோர் சிக்ஸ் செவன் அப்படின்னு இருக்கா? அந்த செவன் முடிகிற இடத்துல பார்த்தீங்கன்னா நைன் ஃபைவ் செவன். அதாவது நான் டைப் பண்ணுறேன், மேலேருந்து கீழே டைப் பண்ணுறேன். ஃபோர் சிக்ஸ் செவன் இந்த பேட்டர்னில் இருக்கா? அப்போ அதுக்கு கீழே முடிகிற இடத்துல நைன் ஃபைவ் செவன் அப்படி இருக்கும்போது நம்மளுக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த ஃபோர் சிக்ஸ் ஒன் வந்து ஃபோர் சிக்ஸ் செவன் வந்து இன்றைக்கி வந்த லாஸ்ட்டு த்ரீ டிஜிட்டில் வரக்கூடிய செவன் சிக்ஸ் ஃபோர். அப்போது அதுக்கு கீழே இருக்கக்கூடிய பேட்டர்ன் அதுக்கு கீழே இருக்கக்கூடிய பேட்டர்ன் நைன் ஃபைவ் செவன். அதாவது இந்த பர்டிகுலர் ஏன் அந்த இடத்த நான் வந்து மறைக்கலை அப்படின்னா அந்த இடத்துல கொஞ்சம் விஷயம் இருக்குது. ஸோ நைன் ஃபைவ் செவன் ஓகேங்களா, நைன் ஃபைவ் செவன். இப்போ நம்ம இந்த கிராஸில் நம்ம பார்க்க போகிறோம். அதாவது இந்த கிராஸில் பாருங்கள், இந்த இடத்துல நேற்று வந்த ஒரு கணிப்பு, நேற்று வந்த ஒரு பேட்டர்னில் seven eight zero direct, seven eight zero வந்து டைரக்டு. ஸோ இங்கே இந்த பேட்டர்ன் ஃபோர் சிக்ஸ் செவன் ஓகேங்களா, இதுக்கு டவுனில் four six seven. So top க்ளூவில் நம்மளுக்கு அதே மாதிரி செவன் ஃபைவ் நைன் ஓகேங்களா. எல்லாமே சுற்றி சுற்றி இந்த இடம் நம்மளுக்கு மேட்சிங் ஆகுது. ஸோ இந்த கிராஸ் பேட்டர்ன்லேயே நம்ம பார்க்க போகிறோம். ஸோ இந்த ஒரு ஏரியா வந்து இங்கே எல்லாமே வந்து ஒரே நம்பராக எனக்கு கண்ணில் படுதா இல்லை இதுதான் நாளைக்கு வின்னிங் வரப்போதான்னு தெரில. So seven six six seven four. So அந்த கிராஸ் பேட்டர்னில் அகெயின் வந்து செவன் நைன் ஃபைவ் ஓகேங்களா. Eight seven zero seven eight zero eight seven அந்த பேட்டர்ன்லலாம் இருக்குது. ஸோ இது சுற்றி சுற்றி பார்த்தீங்கன்னா இந்த நைன் ஃபைவ் செவன் இந்த பேட்டர்ன் வந்து இந்த நைன் ஃபைவ் செவன் பேட்டர்ன் வந்து இங்கே வந்து வலம் வருது ஓகேங்களா. நைன் ஃபைவ் செவன் பேட்டர்ன் வலம் வருது. ஸோ இதை ஒரு பாக்ஸ் ஓகேங்களா. அப்புறம் இதில் பெண்டிங்காக இருக்கக்கூடிய ஜீரோ ஃபைவ் செவன் நான் வந்து நீங்கள் பாக்ஸ் போடுறதும் போடாததும் உங்கள் விருப்பம். ஸோ நான் ஸ்பெசிஃபிக்காக நான் எடுத்து தனித்தனியாக கொடுக்கறது தான் நான் வந்து உங்களுக்கு சொல்லிகிட்ருக்கேன். அப்போது zero nine five zero nine five ஓகேங்களா. இந்த பர்டிகுலர் ஏரியாவை நீங்கள் பார்த்துக்கிட்டீங்க சரியா. இப்போ இதில் வேறு என்ன பெண்டிங்காக இருக்குது? ஜீரோ செவன் ஃபைவ் இதில் வந்துடும், நைன் ஃபைவ் செவன் இதில் வந்துடும், ஜீரோ நைன் ஃபைவ் இதில் வந்துடும். இதெல்லாம் மிஸ்ஸிங் ஆச்சுன்னா எனக்கு நீங்கள் சொல்லுங்கள், நான் அந்த பேட்டர்ன் உங்களுக்கு காட்டுறேன். இப்போ இந்த இடத்துல வந்து நம்ம வந்து இதை வந்து பர்டிகுலர் ஏரியா வந்து நம்ம டைப் பண்ணிட்டோம் ஓகேங்களா. எனக்கு சுற்றி சுற்றி இந்த மாதிரி தான் வருது அப்படின்னு சொல்லிட்டு சொன்னோம். ஸோ இதில் இருக்கிறதுல செவன் நைனு நைன் ஃபைவ் அப்புறம் பார்த்திங்கன்னா ஃபைவ் ஜீரோ நைன் ஜீரோ. இதில் என்னென்னலாம் வருமோ அதை நான் உங்களுக்கு டைப் பண்ணுறேன். செவன் ஃபைவ் செவன் ஃபைவ், அப்புறம் பார்த்திங்கன்னா ஃபைவ் நைனுக்கு இது வந்துடுச்சு, செவன் நைனுக்கு இது வந்துடுச்சு. ஸோ இந்த அஞ்சு நம்பருக்குள்ளே தான் ஒரு ரிசல்ட் கிடைக்க போகுது. நான் அகைன் வந்து இங்கே டைப் பண்ணுறேன். நைன் ஃபைவ் செவனை ஒரு பேட்ச் வந்து யூஸ் பண்ணிங்க பாக்ஸில் அப்படின்னா ஜீரோவை டி போர்டாக வைங்க. ஓகேங்களா? அடுத்தது நைனை டி போர்டாக யூஸ் பண்ணிங்கன்னா ஜீரோ ஃபைவ் செவனை வந்து பாக்ஸில் வைங்க. சரியா? அப்புறம் செவனை வந்து டி போர்டாக யூஸ் பண்ணிங்க அப்படின்னா நைன் ஜீரோ ஃபைவை வந்து பாக்ஸில் வைங்க. ஓகேங்களா? நம்மளுக்கு நாலு டி போர்டு வரணும். ஸோ ஃபைவை வந்து நீங்கள் வச்சிங்கன்னா ஃபைவை வந்து வச்சிங்கன்னா ஜீரோ நைன் செவனை பாக்ஸில் வைங்க. நீங்கள் ஃபுல்லாக ட்ரை பண்ணணுன்ற அவசியமே கிடையாது. ஸோ நான் சொன்னது அந்த பர்டிகுலர் ஏரியாவை மட்டும் ட்ரை பண்ணுங்கள். இது எந்த பக்கம் சுற்றி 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 பார்த்தாலுமே வந்து ஒரே நம்பர் தான் வரும். ஸோ சிங்கிள் ஷர்ட் தான் இதில் இம்பார்ட்டன்ட். சிங்கிள் ஷர்ட்டுன்றது எப்படி மார்க் பண்ண போகிறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த ஒரு பர்டிகுலர் ஏரியாவை நான் வந்து டார்கெட் பண்ண போகிறேன். அப்போனா வந்து இங்கே இந்த இடத்துல பாருங்கள். ஸோ இங்கே டி போர்டு டாப் ஒன்னில் இருக்குது. ஸோ இங்கே டி போர்டு டாப் ஒன்னில் இருக்கப்போ ஜீரோ. ஓகேங்களா? அப்போது இதில் இம்பார்ட்டண்ட்டே வந்து பார்த்திங்கன்னா இந்த ஜீரோ நைன் ஃபைவ் செவன் இந்த ஏரியா தான் வந்து இந்த பேட்டர்னை பொறுத்த வரைக்கும் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்ட். அப்போது ஏபிசி வந்து பார்த்திங்கன்னா ஏபிசி வந்து இங்கே வந்து செவன் வந்து ஏ. ஓகேங்களா? அப்போ இங்கே செவன் ஏ வந்து பார்க்கும்போது ஃபைவ் போகுது. ஓகேங்களா? அப்போது செவன் வந்து ஃபைவ் வந்து ப்ளூ, டி ஏ பி வந்து சிக்ஸு. ஓகேங்களா? பி வந்து அங்கே பேட்டர்னில் சிக்ஸு. ஸோ இந்த பேட்டர்னில் செவன். அப்போது பி வந்து செவன், சி நைனாக தான் வரணும். ஓகேங்களா? இதை ஒரு சிங்கிள் ஷர்ட்டு சிங்கிள் ஷர்ட்டாக ட்ரை பண்ணுங்கள். ஸோ வாய்ப்பு இருக்கிறவங்க பாக்ஸில் எல்லாத்தையும் யூஸ் பண்ணி ட்ரை பண்ணலாம். ஸோ சிங்கிள் ஷர்ட் நாளைக்கு அகைன் டி போர்டு ஜீரோ வச்சு ஒரு ஃபைவ் நைன் செவன் பேட்டர்ன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா எங்களுக்கு five nine seven nine five nine. ஓகேங்களா? Five seven seven nine seven nine five nine. ஓகேங்களா? இது வந்து பெஸ்ட்டான ஒரு பேட்டர்னாக இருக்குது என் கணக்குக்கு படுது. ஸோ உங்கள் கணக்குக்கு பட்டுதுன்னா உடனே குயிக்காக கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுறேங்க. இந்த வீடியோ உங்களுக்கு எந்த அளவுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்ததுன்றதையும் கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.